இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் கழித்து நம்ம வீடியோ போட போகிறோம். அதுவும் ரொம்ப வித்தியாசமான முறையில் இப்போ நம்ம வீடியோ ஷூட் பண்ண போகிறோம். அது என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனையோ கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கலாம், நம்ம தனியாக பிஸ்னஸும் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் ஆறு நாள் வேலை செஞ்சுட்டு ஆறு நாளும் நம்ம பிளான் பண்ணிகிட்டே இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை நாளில் சிட்டியில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மஹால் போவாங்க, ரெஸ்டாரண்ட் போவாங்க, இந்த மாதிரி நிறைய என்ஜாய்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்க என்ன என்ஜாய் பண்ணுறாங்கன்றதான் நம்மளோட இன்றைக்கி நம்ம அதை பார்க்க போகிறோம். கிராமத்தில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் ரெஸ்டாரண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதிகமாக. அதே மாதிரி சினிமா தேட்டருக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க அதுதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க கூட சேர்ந்து நாமளும் என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம், பத்தடிக்கு நெருப்படி இல்லாமல் திரும்பி போய் எடுத்துட்டு வந்தேன். நேற்று அப்படி தான் மனுஷன் நான் நினச்சிட்டேன். சரி, என்ன எடுத்து வந்தியா?
கழுவுறதுக்குள்ளவா? ஏ இதப்பா இதெல்லாம் எங்களை அசிங்கம் பார்த்தா சாமினே. ஒன்றும் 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 தலைவர் அப்புறம்
அதான் நேரம் அப்போ வாங்கினாங்கன்னா
ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும் அதுக்கு.
எல்லாம் மொத்தமாக அடிச்சலாம். ஆ அது சொன்னாங்க.
நைட்டு என்ன கலர் தெரியுமா? பாரு, ஒரு ரெண்டு லிட்ரு மிக்ஸ் பண்ணி என்ன கலர் போடணும், கலர் மிக்ஸ் பண்ணுற இன்னும் பில்டிங் அட்டகாசமாக இருக்கும்.
ஆ
கொடுமடா சாமி.
ம்,
புரியுதுங்களா ஏன் அவ்வளோ ஆட்?
சாப்பிடுங்க சாப்பிடுவோம்.
வச்சு
எதிராக இருந்தால் ஓடி போயிடும்.
இதுதான் வேணும், இதுதான் பார்த்தா வேணும் அவனுக்கு.
அது பத்திரி மரத்துக்கு கீழே சரி எதுவும் வராது. காத்து கருப்பெல்லாம் வரவே வராது நம்ம கிட்ட. போ தொடப்பு தொடப்ப ஏ பரோட்டா நினைச்சிட்டாடா இது.
தொடப்பல இவ கேட்போம் இன்னும் ஒரு நேரத்தில். ஆச்சா இன்னும் என்ன நான் கேட்கறான்னு மட்டும் மாறு இன்னும் ஒரு நேரத்தில் அவன். ஏ பாச வாழை மரத்தை இது எத்தனை சொல்லுங்க
உங்க அப்பா கூப்பிடா. ஏய் தம்பி, உங்க அப்பா கூப்பிடா பரோட்டாக்கு.
ஆஹா. அப்பா வந்து எங்கள் அப்பா
தண்ணி அங்கே வாச
தண்ணி பின்னாடி
எங்கள் அப்பா உரம்பு சோத்து போக சொல்கிறாரு.
தண்ணி அடி பாச, தண்ணி பாச.
இது பாருதானே பின்னாடியே பாச வெங்காயம் சூடியாது பார்த்தியா? வெங்காயம் போட்டு தேய்ச்சின்னு வச்சுக்கோ, இக்கிற அளவுக்கெல்லாம் ரீஃப் வெளியே வந்துடுது.
பெரிய வெங்காயம் வரணும்.
ஆ
ஒரு வாரத்துக்கான ஓட்டை போட்டு ஊற்றி வச்சுக்கோ.
டபுளாகவே பண்ணுறாரு. இருப்பா தெரியலப்பா நீங்களாம்.
எதுக்கு? ஓ, அது நான் அது ஹோல்ஸ் கத்துறதுக்கா?
மண் போ கிராமத்து சமையலின் மீன் மீன் வறுவல் சண்டே ஸ்பெஷல்.
திருப்பி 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 தோல் ஒட்டிக்கும்.
ஆ பேசக்கூடாதா?
ம்
நான் பேசக்கூடாதப்பா.
என்ன போகிறது பேசலாம்.
நல்லா ரோஸ்ட் ஆகும் நல்லா.
அதுக்கு மிளகாத்தூள் தான் போடணும்.
தம்பி இதுரா சென்டர் சைடெல்லாம் மீன் வச்சுரு, சென்டரில் வந்து மட்டனை போட்டுரு, ஏன்னா வேகட்டும்.
ம் ம்
என்ன பாச?
அது வந்து கிட்ட கம்முன்னு
ஆ
லாபத்தாக பஸ்.
வரல.
தடுமாறுது கை.
கையே நடுங்குதா?
ம்
நான் பஸ்ஸு கை நடுங்குதுன்ட்ட. நீ எவ்வளோ கஷ்டப்படுற, நான் இங்கே இருக்கிறதே எடுத்து வச்சிட்றேன்.
அதான் பின்னுண்டா எண்ணெய் சேவ் ஆகும். கொட்டுப்பா.
இருப்பா வரேன். அப்புறம் நீ வேற இதில் தண்ணி எவ்வளோ தேங்கி நிற்குது, கொட்டு போவேன்.
அதெல்லாம் சேருவாங்க.
சரி போதும் இரு பாச, என்ன போதும். ஏய் பாச
பஸ் எண்ணெய் ஊற்ற போதும். அதில் இருக்கிறது சந்தில் எடுத்து ஊற்றினாவே வந்துடும்.
ம்
இது ரெண்டு எடுத்து அங்கே போட்டோம்.
இருக்காதுன்னு நினைக்கிறேன் சார்.
அப்படியே இருப்பாங்க. கவுத்தி எடுங்க பார்க்கலாம். கொட்டினா அதில் தானே போட்டு.
கொஞ்ச நேரம் சீட்டு இருப்பா.
ஏய் சுத்திச்சுப்பா.
என்ன ஊற்று பஸ்
சரி இதை கூட அந்த இதை கூட இது கொஞ்சம் எடுத்துன்னு தரேன்.
ஆ இது கவுத்தி எடுங்கண்ணா. நீங்கள் கவுருங்க. தட்டில் தானே கொட்டும். கொட்டினா அது தெளிக்கலாம். அவ்வளோ. ம்
தண்ணியே போதும் பாரு எப்படி ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில்
இப்போ நல்லா இருக்கும்.
ஊற்றிடுப்பா.
ஊற்றி ஊற்று, அப்படியே ஊற்று. அது அப்படி வேக சரியா போகுதுல்ல. இந்தா இது ஊற்று. மீன் குழம்பு குடிக்க தண்ணி எடுக்க அப்படியே ஊற்றிருக்கிற.
இதுக்கு லோன் இதுதான் என்ன வந்துருக்கு. எண்ணெய் போட்டு எண்ணெய் போட்டு திருப்பாங்க கூட. நீ எண்ணெய் போடு. இது எடு.
பாச ஒன்று போடு பாஸ், போதும்.
இந்த பக்கம் தீ கரெக்டாக இருக்குது. இங்கே போடுப்பா ஓரமா, அது உள்ளே போயிடுது.
இருப்பா. அதை விட்டுருப்பா, அதை விட்டுருப்பா, அவ்வளோதான்.
தம்பி நல்லா வச்சுடா. ஃபஸ்ட்டு மீன் காலி பண்ணிடலாம். என்ன சொல்கிற? ஃபஸ்ட் ஒன் மீன் வருமானு எனக்கு டவுட்டாக இருக்குது.
மீன் வருமா? மீன் வருமா?
வருமானம் கேட்குறேன் என்ன திட்டுங்க.
இப்பயே எல்லாம் பிசிக்கிட்டுடா டேய்.
இங்கே சென்டரில் போய் ஊற்றிக்கோங்க. வேறு
வாங்கண்ணா. ஓகே, பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ
வாழை இப்படி திருப்பி விடுங்க.
மேலையா?
ம் நல்லா வந்துச்சு மீன்.
அதுக்குள்ளவா?
ஆ.
எடுத்து திரும்ப என்ன கொத்து பரோட்டாவா
பாத்தியா இல்லையா? பாத்தியா இல்லையா?
என்ன கலர் எங்க போடா
மிளகா தூளே பத்தாது.
இதுல
எத்தனை வந்துக்கிறப்பா?
செம்ம சேர்வா இது.
போடுவா மேலே இந்த பெப்பர் கிப்பர்.
பாசா நான் போட்டுனே போவேன், யார் கடையிலையும் போட்டுனே போவான்.
ஆ பெப்பர்லாம் தனியாக போட்டுக்கலாம். அப்படி
இப்போல்லாம் எதுவும் வேணாம் பாச.
இந்த
பாத்தியா இல்லையா பாச?
அடுப்பு எரியலப்பா.
நீங்கள் வேற லெவல் பாஸ். நீங்கள் நேற்று பாஸ் இது
கிளறத்துக்கு பருத்தி மேலே இருக்கும்.
நல்லா கொஞ்சம்
ஆ ஆ நல்லா
வேப்பங்க சேர்த்துக்கணும்னு நல்லா தான் இருக்கும்.
ஏய் கசப்பு வந்துருப்பா
அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம். அது
ஆ இதுக்கு வா
ஏன்னா பாதி வாலெல்லாம் வெளியே தரப்ப வடியுதுண்ணா அது வடியுதுண்ணா அது இது பண்ண இந்த பக்கம் பண்ண இந்த பக்கம்.
உப்பே இருக்காது தானே? ஐயா தண்ணி அதற்கு அதை ஊற்றுறோம் கறிக்கு.
தெலுங்கு எப்படி தெரியுது பாரு.
பாசா. மீனை மட்டும் திரும்ப பாசா. இது பிரச்சனை இல்லை, சேர்வா நல்லா இருக்கிறனால அடி பிடிக்காது. என்னோட என்னோட இல்லை இல்லை மட்டனுக்கு மட்டனுக்கு அப்பா வீட்டில் குக்கரில் போட்டு வேக வச்சா பன்னெண்டு விசில் விடுறதாக்குது.
இந்த பாக்கெட் டீ இல்லை, அது அப்படிதான்.
என்ன
ஏதாவது போட்டான் அவ்வளோதான்.
ஐயோ
என்னண்ணா வந்துச்சா?
கரெக்டாக பாசா மசாலா
மசாலா ஓகே.
இவன் அம்ம பார்த்துனே இருங்க பாச.
ம்
மிளகா இல்லை உப்பு இல்லைன்னு கொட்டி விட்ருவான்.
ம் கை முழுகி போச்சு போ.
முடியா
நான் முடியுது அண்ணா ஃபஸ்ட்டு
இன்னும் கொஞ்சம் வேட்டு பசங்களா
அந்த சேவை நல்லா இருக்குது தானே, ஆனால் சுண்டி ரொம்ப என்ன விடுப்பா.
சுண்டு சுண்டோம் நல்லா ட்ரை ஆகட்டும்.
தண்ணி ஊற்றி, இந்த தண்ணி ஊற்றிடு.
என்னுடைய பத்து மடங்கு கேஸ் இந்த பத்து மடங்கு இதில் ஏரியா வரும்.
நான் பாஸ் சொல்கிறேன்.
இப்படி யார் வச்சிருக்கீங்க?
இந்த பக்கம் சாப்பிட முடியாது இது.
ம்
நீ அப்படியே போயிடு.
அது வேற.
ம் ஓகேவா? ஓகேவா?
டீயாக தான் நீங்கள் அவ்வளோ அப்படியே திரும்ப மாட்டேன் சைக்கிள்
வெளியே இழுத்து விட எல்லாத்தையும்.
ம் ஒரு ஆள் மீன் சாப்பிட முடியல முள்ளு மாறிச்சுன்னு ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு வந்தார்.
முழுக்காக தான் இருக்கணும். போடுங்க
எங்கே போனால் ஹாஸ்பிட்டலுக்கு.
கவுத்து போடு பாஸ்.
இந்த பக்கம் டீ இல்லை.
ஆமாம்,
டீ வேணாப்பா. இது எங்கே தான் சொல்லுது ஆனாலும்.
எங்கள் ஆளுங்க தான் சவுண்ட் கிடைக்கிறது அப்படியே.
யாராவது அப்படி சாப்பிட
இப்போ அவ்வளோ அப்படியே உக்காந்துக்கணும்.
சரி பாச
ம்
சாப்பாடு
சப்பாத்தி
என்ன பண்ணுறா?
சப்பாத்தி சாப்பிட்றதுக்கா
சாப்பிடு அப்படி துட்டு
ம் ஆ ஓ
சாப்பிடு சாமே.
சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அப்போ தான் மாறும்.
மிக்ஸ் பண்ணி செய்யறத விட.
இல்லை அப்படி இன்னும் சூடி ஆச்சுன்னு வச்சுக்கோ, இன்னும் நல்ல டேஸ்ட் வரும்.
ஆ பிச்சு போட வேணாம்.